உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிறார் வள்ளுவர். அதாவது இந்த காரியத்தை சிறப்பாக இவரால் செய்து முடிக்க முடியும் என்று ஆராய்ந்து அந்த காரியத்தை அவரிடம் கொடு அப்படின்னா அந்த குறளுக்கான விளக்கம். எதற்காக இந்த குறள் சொல்ல வந்தேன்னா, சென்ற வாரம் அதாவது நாற்பத்தி எட்டாவது வாரம் நாம் ஒரு பாடலை சிந்தித்தோம். ஏழேழு பூதளம் முழுதும் காக்கும் புதல்வரை அளிக்கும் வேள்வி தீதர முயலின் ஐய சிந்தை நோய் தீரும் அப்படின்னு வசிஷ்டர் வந்து தசரதனுக்கு சொன்னார். யாரை வைத்துக் கொண்டு இந்த யாகத்தை நீ செய்ய வேண்டும், நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார். யாரை வைத்துக் கொண்டு தசரதன் நிறைவு செய்தான் அப்படின்னா இந்த வார பாடலுக்கான பின்புலம். அதாவது தசரதனை பொறுத்த வரைக்கும் வசிஷ்டர் அப்படிங்கிறது வெறும் குலகுரு மட்டுமல்ல, அவர்தான் அவருக்கு அவனுக்கான அமைச்சர், அவருக்கான புரோகிதர் எல்லாமே அவர்தான். இருந்தாலும் அப்பேற்பட்ட வசிஷ்டர் இவரை வைத்துக் கொண்டு நீ செய் அப்படின்னா அப்பேற்பட்ட அதிகாரி யார், அவர் எவ்வளவு சிறந்தவராக இருப்பார் அப்படின்னு நம்மளால் உணர முடிகிறது. அது அப்படிப்பட்ட அந்த தவசீலர் யார் அப்படின்னு செல்வதற்கு முன்னாடி, அதாவது இந்த அருளாளர்கள் தவசீலர்களுடைய வாக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சைவ சித்தாந்தத்துல ஒரு அழகான கதை இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஒரு இடத்துக்கு பொருந்தி போவதனால அந்த கதையை சிந்தித்து விட்டு இந்த வார பாடலுக்கு போலான்னு தோணுது. ஞானத்திரள் அப்படிங்கிற ஒரு மாதாந்திர பத்திரிகை, அதோடைய ஆசிரியர் திரு சிவகுமார் வந்து இந்த கதையை வந்து சொன்னார். அதாவது சைவ சித்தாந்தத்துல வந்து கயிறு சாற்றி பார்ப்பது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு. அதாவது சகலா அச்சுத களப்பாளர் அப்படிங்கிற ஒரு சிறந்த சிவபக்தர், அவருக்கு புத்திரபாகியம் இல்லை. அவர் வந்து தன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய சகலாகம பண்டிதத்தை கேட்கும்போது சகலாகம பண்டிதர் என்ன பண்றாராம், இந்த திருமுறையில கயிறு சாற்றி பார்க்குங்கிற ஒரு பழக்கம் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது இந்த புத்தகமோ இல்லை ஏடுலையோ கயிறு சாற்றி பார்ப்பாங்க. அது பார்க்கும்போது வட இடது பக்கம் வரக்கூடிய ஆஹ் அந்த கடைசி பதிகம் தான் இறைவன் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி அப்படின்னு பார்ப்பது உண்டு. அதோடைய நீட்சி தான் என்னமோ தெரியல, இப்ப நம்ம பேப்பர்ல எழுதி போட்டு கடவுள் முன்னாடி பாக்குறது, பூ போட்டு பாக்குறது, அதெல்லாம் அதோட நீட்சின்னு தோணுது. அப்படி பார்க்கும்போது ஞானசம்பந்தர் அருளிய திருவெண்காட்டு பதிகம் ஒண்ணு வருது. அதை எடுத்துக்கொண்டு நாற்பத்தி எட்டு நாள் திருவெண்காட்டு திருவெண்காடர் வந்து இருக்கக்கூடிய சுவேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய அந்த பதிகத்தை பாடினால் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சகலாகம பண்டிதர் வந்து அச்சுத களப்பாளர் சொல்றாரு. நாற்பத்தி எட்டு நாள் அந்த பதிகத்தை இந்த முக்குள நீர்ல ப குளித்து விட்டு அந்த பதிகத்தை பாராயணம் பண்றாரு அச்சுத களப்பாளர். நாற்பத்தி எட்டாவது நாள் அவருடைய கணவர் சிவபெருமான் தோன்றி, உம்முடைய பக்தியை மெச்சணும், ஆனா இந்த பிறப்புல உமக்கு புத்திரபாகியம் இல்லையே, என்ன பண்றதுன்னு சொல்லும் போது அப்ப அதற்கு அச்சுத களப்பாளர் வந்து கனவுலேயே பதில் சொல்றாராம். அதாவது இந்த பிறப்புல எனக்கு சந்தான பாக்கியம் இல்லையா சாமி, பரவாயில்ல, நீங்க கொடுக்கலன்னா பரவாயில்ல, அருண் ஞானசம்பந்தர் கொடுத்துருவாரு, ஏன்னா பதிகத்துல சொல்லியிருக்கு. பதிகத்துல என்ன சொல்லியிருக்கு, பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவாயினவே வரம் பெறுவர், ஐயுறவு வேண்டாம், முக்குள நீர் தோயர்தம் வினை அவர்தம் தோயா தோயா அவர் வினை தோயா அவர்தம் வினை தோயாவாம் அப்படின்னு. அதாவது இந்த முக்குள நீர்ல குளித்து விட்டு இந்த பதிகத்தை செய்தால் அவர்களுக்கு புத்திரபாக்கியம் பிறக்கும், அவர்களுடைய வினைகள் தீர்ந்து விடும் சொல்லியிருக்கு. அதனால திருஞான சம்பந்தர் கொடுத்துருவாரு சொல்ல சொன்ன பிறகு சிவபெருமான் சிரித்துக் கொண்டே சொன்னாரா, அப்ப ஞானசம்பந்தர் சொல்லிட்டாரா, அப்ப ஞானசம்பந்தர் மாதிரியே உமக்கு ஒரு குழந்தை பிறப்பான், அந்த குழந்தை தான் மெய்கண்டார்னு சொல்லக்கூடிய சிவஞான போதம் அருளிய மெய்கண்டார். அதாவது சந்தான குரவர்களில் ஒருவர். அதாவது அஹ் ஞானம் உண்ட பிள்ளை ஞானம் செய்த பிள்ளை, அதாவது போதம் உண்ட பிள்ளை போதம் செய்த பிள்ளை அப்படிம்பாங்க. போதம் அப்படிங்கிறது ஞானம், ஞானம் ஞானமாகிய பாலை உண்ட பிள்ளை திருஞான சம்பந்தர். அவருடைய அருளால் வந்த பிள்ளை தான் போதம் செய்த பிள்ளை என்று சொல்லக்கூடிய மெய்கண்டார். எதற்காக இந்த கதை சொல்ல வந்தேன்னா, அப்பேற்பட்ட இந்த அருளாளர்கள் நிறைமொழி மாந்தர்களுடைய வாக்கு எவ்வளவு முக்கியம், பொய்த்து போகாது அப்படின்னு சிவபெருமான் தன்னை தாழ்த்தி கொண்டு சொன்னாலும் அங்க இருக்கக்கூடிய சாராம்சம் என்னன்னா, அப்பேற்பட்ட அந்த அந்த பதிகத்தின் மேல் அந்த அச்சுத களப்பாளருக்கு இருந்த ஒரு ஒரு நம்பிக்கை தான். அந்த மாதிரி தன்னுடைய குருநாதர் வந்து இவரை வைத்துக் கொண்டு இந்த காரியத்தை நீ செய், இந்த யாகத்தை நீ நிறைவு செய் அப்படின்னா யார் அந்த தவசீலர் அப்படின்னு பார்த்தா அவர்தான் வந்து கலைக்கோட்டு முனிவர் என்று சொல்லக்கூடியவர். இந்த கலைக்கோட்டு முனிவர் யாரு அப்படின்னு ஒரு மூணு பாடல்ல சொல்றாரு. அந்த கலைக்கோட்டு முனிவனுடைய வரலாறு என்ன அப்படின்னு ஒரு இருபத்தோரு பாடல். அதை வந்து சுருக்கமா பார்ப்போம். யார் அந்த கலைக்கோட்டு முனிவன் அப்படின்னா, சப்த ரிஷிகளுக்குள் ஒருவர் காசிபர், அவருடைய மகன் விபாண்டகன். அந்த விபாண்டகனுடைய மகன் தான் இந்த ரிஷ்யசிங்கர் அல்லது கலைக்கோட்டு முனிவர். சமஸ்கிருதத்துல வந்து ரிஷ்யசிங்கர்னு பேரு. அதாவது அவருக்கு வந்து மான் கொம்பு ஒண்ணு தலையில இருக்குமா, அதை வந்து அதான் கலை அப்படின்னா மான் கோடு அப்படிங்கிறதான் கலைக்கோட்டு முனிவன் அப்படின்னு கம்பன் வந்து அதை தமிழ் படுத்தி கொடுக்கிறார் அப்படின்னு உரையாசிரியர் பள்ளத்தூர் பழன பழனியப்பன் சொல்றாரு. அதான் இன்னைக்கு கூட நம்ம எல்லாம் ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தா என்ன கொம்பு முளைச்சிருக்கான்னு கேட்போம்ல, அது இதனாலதான் வந்ததோ என்னமோ அப்படிங்கிறாரு. அப்பேற்பட்ட ஒரு அனைத்தும் தெரிந்து சகலத்தையும் தெரிந்திருக்கக்கூடிய அந்த கலைக்கோட்டு முனிவனை அழைத்து கொண்டு வந்து உன்னுடைய யாகத்தை செய் அப்படின்னு சொல்றாரு. அவர் எங்க இருப்பாரு அப்படிங்கிறது தான் அந்த இருபத்தோரு பாடல்கள் உண்ட கதை. அதாவது வாலி அவர்கள் அவதார புருஷன் சொல்றாரு, பிரம்மதேவனுடைய பிள்ளைக்கு பிள்ளை காமத்து பாலை கண்டதே இல்லைன்னு சொல்லிட்டு. அதாவது ஆஹ் நான் முன்னாடியே சொன்ன சப்தரிஷிகள் ஒருவர் சொல்லக்கூடிய அந்த அந்த பிள்ளையுடைய பிள்ளை விபாண்டகன், விபாண்டகனுடைய பிள்ளைதான் இந்த கலைக்கோட்டு முனிவன். அவர் எங்க இருக்காருன்னா காட்டுல இருக்காராம். அவரை எப்படி அழைத்து கொண்டு வந்தார்கள் அப்படின்னு ஒரு கிளைக்கதை போகுது. அதாவது அயோத்தி மாதிரியே ஒரு நாடு, அங்கதேசம்ங்கிற ஒரு நாடு. அந்த நாட்டை ஆண்டு வந்த ரோமபதன், அதாவது ரோமபதன் சொல்லக்கூடிய அவன் நாட்டுல மழையே இல்லை. அந்த மழையே இல்லை அப்படின்னா அதற்கு என்ன பண்ணலாம்னு சொல்லும் போது இந்த கலைக்கோட்டு முனிவன் வந்தால் மழை பெய்யும் அப்படின்னு அந்த ஊர் பெரியவர் சொல்றாங்க. இதையும் வாலி வந்து மிக அழகாக கவிதையில சொல்றாரு. அதாவது உழுவதற்கு தண்ணீர் இல்லை, அழுவ அழுவதற்கும் கண்ணீர் இல்லை. ஊராண்ட மன்னன் உரோமபதன் பேராண்ட பெரியவரிடம் கேட்டான், ஞானம் முனிவர் ஞானம் வழங்கும் முனிவர் வந்தால் வானம் வழங்கும் மழை அப்படின்னு. அந்த முனிவர் வந்தால்தான் மழை வரும் அப்படின்னு. அப்ப அந்த முனிவரை அழைத்து கொண்டு வருவதற்கு அந்த அங்கதேச நாட்டு பெண்கள் சில பெண்கள் போய் அந்த முனிவரை சாமர்த்தியமாக நாட்டுக்கு அழைத்து கொண்டு வரார். வந்த பிறகு மழை பெய்கிறது. தான் சாம தன்னை ஏமாத்தி கொண்டு இங்க கூட்டு வந்தாருன்னு அந்த முனிவருக்கு முதல்ல கோபம் வந்தாலும் தன்னுடைய வருகை வந்து இந்த நாட்டுக்கு நன்மையை செய்வதால் அங்கேயே தங்குவதற்கு ஒப்பு ஒப்புக்கொள்கிறார். அப்ப அந்த அங்கதேச நாட்டு மன்னன் ரோமபதன் வந்து தன்னுடைய மகளாக இருக்கக்கூடிய சாந்தையை அவருக்கு திருமணம் செய்து கொடுத்து அவர் அங்க இருக்கிறார். அந்த முனிவரை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு வசிஷ்டர் வந்து தசரதனுக்கு சொல்றார். அப்புறம் தசரதன் அவரை போய் அழைத்து கொண்டு வந்து அவருடைய மனைவி சாந்தையோடு அவர் வருகிறார். வந்து அந்த யாகத்தை செய்துகிறார், நிறைவு செய்து கொடுக்கிறார். அந்த யாகம் மிக சிறப்பாக நிறைவு செய் நிறைவாகிறது. அதைத்தான் வாலி மறுபடியும் சொல்றாரு. அதாவது அஹ் பொய்யை மெய் விழுங்குவது போல் ஓமத்தீயை விழுங்கியது அப்படின்னு சொல்லி அப்பேற்பட்ட ஒரு சிறப்பாக யாகம் செய்து அந்த யாகத்திலிருந்து வரக்கூடிய, அதாவது அந்த சோற்று திவலை, அதாவது ஒரு யாகத்திலிருந்து ஒரு பூதம் வந்து ஒரு சோற்று திவலையை தட்டில் கொடுக்கிறது, பொன் தட்டில் கொடுக்கிறது. அதை தசரதன் வாங்கி கொண்டு தன்னுடைய மூன்று மனைவிமார்களுக்கும் பிரித்து கொடுக்கிறான். அதாவது கோசலைக்கு ஒரு பங்கு, கைகேயிக்கு ஒரு பங்கு, அடுத்தது சுமித்திரைக்கு ஒரு பங்கு. அப்ப அந்த தட்டில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய சாதத்தை எடுத்துக்கொண்டு இன்னொரு ஒரு உருண்டையாக பண்ணி கோசலை மறுபடியும் சுமித்திரைக்கு கொடுக்குறாங்க. அதனாலதான் வந்து கோசலைக்கு ஒரு குழந்தை, கைகேயிக்கு ஒரு குழந்தை, சுமித்திரைக்கு இரண்டு குழந்தைன்னு வருது. அந்த யாகத்தை சிறப்பாக செய்து முடித்துவிட்டு தன்னுடைய நாடாக இருக்கக்கூடிய அங்கதேசத்திற்கு அந்த கலைக்கோட்டு முனிவன் செல்கிறார் அப்படிங்கிறதோட அந்த கதை முடிகிறது. அவர் செல்வதற்கு முன்னால் தசரதன் அவரிடம் ப சொன்ன செய்தியாக கம்பர் சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த வார இந்த வாரத்துக்கான பாடல். பாடலை பார்ப்போம். எந்தை நின் அருளினால் இடரின் நீங்கியே உய்ந்தனன் அடியேன், என்ன ஒன்தவன் சிந்தையுள் மகிழ்ச்சியால் வாழ்த்தி தேர்மிசை வந்த மாதவரோடும் வழிகொண்டு ஏகினான் அப்படிங்கிறார். அதாவது எந்தை, எந்தை அப்படின்னாலும் வந்து என் தந்தைக்கு நிகரானவனே அப்படின்னு சொல்லக்கூடியது. அதான் பெரியாழ்வார் சொல்றார் பார்த்தீங்களா, எந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழு படிகளால் தொடங்கிங்கிற மாதிரி அந்த தந்தைக்கு நிகரானவனே எந்தை நின் அருளினால் இடரின் நீங்கியே, உங்களுடைய அருளினால், அதாவது கலைக்கோட்டு முனிவனுடைய அருளினால் என்னுடைய இடர் நீங்கியது. என்ன இடர் நீங்கியது? புத்திரபாக்கியம் இல்லை என்ற குறை நீங்கியது. ஏன்னா மூன்று அரசிமார்களும் கருவுற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இடர் நீங்கியது. உய்ந்தன நல்வாழ்வு பெற்றேன் அடியேன், என்ன உன் தம் அப்பேற்பட்ட தவசீலர் அல்லவா நீங்கள் அப்படின்னு. அதற்கு கலைக்கோட்டு முனிவன் அழகாக பதில் சொல்கிறார். சிந்தையினால் மகிழ்ந்து சிந்தையினால் மகிழ்ச்சியால் வாழ்த்தி, அவருடைய சிந்தை மகிழ்ந்து அவரை வாழ்த்தி நல்ல குழந்தைகளை பெற்று இது சந்தோஷமாக இருப்பாய் அப்படின்னு சிந்தையினால் மகிழ்ச்சி வாழ்த்தி தேர்மிசை வந்த மாதவரோடும் வழிகொண்டு ஏகினான். தன்னுடைய மனைவியான சாந்தையோடு தான் வந்திருக்க தான் வந்த அங்கதேச நாட்டுக்கு மறுபடியும் எழுந்தறி சென்றுள்ளார் அப்படின்னு இந்த வார கதை முடிகிறது. அதாவது அப்பேற்பட்ட போன வாரம் நம்ம பார்த்தோம், அதாவது ஒரு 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 சிஷ்யனுடைய மனக்லேசமாக இருக்கக்கூடிய சிந்தை நோயை தீர்ப்பதற்கு அதே சிந்தை சிந்தையின் மகிழ்ச்சியால் வாழ்த்தி அப்படின்னு அப்பேற்பட்ட ஒரு குருனுடைய சிந்தை தான் ஒரு சிஷ்யனுடைய சிந்தை நோயை தீர்க்க முடியும் அப்படின்னு ரெண்டு ரெண்டு இடத்துலையும் அந்த சொல் வருவது பார்த்தால் ஒரு பொருந்தி போவதாக இருக்கு. அப்புறம் இந்த மூன்று அரசிமார்களும் கருவுற்றார்கள். அடுத்தது யார் அவதரிக்கப் போகிறார்கள் என்பதை அடுத்த வாரம் பார்ப்போம். மீண்டும் இந்த பாடலை வந்து ஒரு முறை சிந்தித்து பார்ப்போம். அதாவது எந்தை நின் அருளினால் இடரின் நீங்கியே உய்ந்தனன் அடியேன், என்ன உன்தவன் சிந்தையில் சிந்தையினால் மகிழ்ச்சியால் வாழ்த்தி தேர்மிசை வந்த மாதவரோடும் வழிகொண்டு ஏகினார். மீண்டும் மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.